ரம்யாவா ரம்யம்மா?
ரம்யம், நீங்க அதே நினைப்புல இருக்காதீங்க.
நீங்க எந்த ரம்யாவை சொல்றீங்க? சிவா சிவா.
இது எடுத்துறாதீங்க.
இது எடுத்துடலாமா?
அப்புறம் இதுக்கு முன்னால வாங்கின அதெல்லாம் எங்கீங்க? என்ன இதுக்கு முன்னால வாங்கின சிப்ஸ் எல்லாம் எங்க? கடன் திரும்பி போங்க அப்படின்னு பாரு.
நடந்து போறதா
இல்ல கண்ணாடி அப்படியே என்ன போட்டோ எடுக்கிறீங்க?
தண்ணி குடிச்சிருக்காங்க,
இல்லையா? அது பிரைட்டா காட்டும். ஒரு கேமராமேன் கேட்டு பாருங்க, அவருக்கு தெரியாதா? ஏஞ்சி
நீ என்ன தனியா சாப்பிட்டு இருக்கீங்க?
Bloody sweet. Bloody chips அது. ஏங்க எல்லாம் மழையில நடந்துட்டு நல்லா இருக்கும் எல்லாரும் நடஞ்சல இல்லைங்க.
என்ன சொல்றாரு பாருங்களேன்.
ஏன் யானை லட்சிக்கிறாங்க பாருங்க.
அது எப்படி முன்னாடி கூட அடி இல்லைங்க.
நீங்க குமிஞ்சுக்கிறீங்க, எனக்கு அடி விழுகுது.
இல்ல, ஏன்னா இல்ல இல்ல அங்க ரெண்டு தூண் இருக்குல்ல, இது ஒண்ணு அது ஒண்ணு இருக்கா? அங்க அடிச்சு இங்க அடிச்சு வந்து குப்புன்னு இங்க அடிச்சு அடிச்சு இங்கதான் வந்து விழுகுது. அது
ஊருக்காரங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா Kodaikanal லே மிக உயரமான பகுதி இந்த இடம் தான். யுரேனியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த சொல்கிறாங்க. ஸோ சுற்றி தைல மரம் தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. ஸோ ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தால் ஆஃப் ரோடு தான் வரணும், ட்ரெக்கிங்கில் தான் வந்தாகணும். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோடை பேரடைஸ் அந்த ரெசார்ட்டில் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துக்கு உங்களை கூப்பிட்டு வருவாங்க.
ஆனா இந்த இடம் பாக்குறதுக்கு அவ்வளோ ரம்யமா இருக்குதுங்க.
ரம்யாவா ரம்யம்மா?
ரம்யம், நீங்க அதே நினைப்புல இருக்காதீங்க.
நீங்க எந்த ரம்யாவை சொல்றீங்க? ரம்யாலாம் இல்லைங்க, ரம்யம்.
ரம்யா நினைப்புலயே இருக்காருங்க இவரு.
அந்த ரம்யா யாருன்றத நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா எனக்கு குடும்பம் இருக்கு.
அது ஆமா
குடும்பம் இருக்கிற யாரும் சொல்ல மாட்டாங்க இப்படி ஓப்பனா.
சொல்ல மாட்டாங்க.
ஆமா,
ரம்யா பத்தி நினைப்போட இருப்பாங்களா?
வீட்டுக்கு போனா சோறு வேணும். அதனால வந்துட்டு நம்மளை நம்பி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும்.
ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கூட இருக்கிற ஒரு பேர் விக்கி. நம்ம டீமுக்கு புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆயிருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு ஒரு ரைடர் தான்.
அப்படியா?
இவர் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பைக் வச்சுருக்கீங்க? டுகாட்டி வச்சுருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்துட்டு வீட்டில் நிறுத்திட்டு ஸோ நம்ம கூட வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் வந்துட்டு ரைடுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவரு ஒரு ரைடர் தான். ஸோ நம்ம டீமில் வந்துட்டு புதுசாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்காப்புல. ஸோ இனிமேல் வர பயணங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்மளோட விக்கியும் கூட இருப்பாப்புலன்றது நம்புகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரைடு வந்திருக்காப்புல, செமையாக என்ஜாய் பண்ணியிருக்காப்புல. என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா விக்கிக்கு வந்துட்டு அட்டைப்பூச்சி 2 தடவை தேடி தேடி கடிச்சு வச்சிருச்சு. ஸோ அதனால கொஞ்சம் ஃபீல் ஆயிட்டாப்புல. ஒரு ஆப் சாப்பிட்டா கூட ஆயிடுவாப்புலன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம டீமில் வந்துட்டு மறுபடியும் புதுசாக வந்துட்டு ஆனந்த் அண்ணா அப்படின்றவர் வந்துட்டு ஜாயின் பண்ணியிருக்காரு.
உறையவே உறையாது.
அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ரைடர். ஸோ வந்துட்டு அவர் யூஸ்வலாக வந்துட்டு நம்ம வந்துட்டு லாங் டிரைவ் போனோம் அப்படின்னா ஒரு நல்ல பைக் இருக்கணும்.
கரெக்டு தான்.
ஸோ அப்போ தான் ஒரு லாங் டிரைவ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும். பட் அண்ணா பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஸ்கூட்டிலேயே வந்துட்டு எங்கேனாலும், ஸோ இப்போ ஈரோடு அப்படின்னா சிரிக்காதீங்க, உண்மைதான் சொல்கிறேன். ஸோ ஈரோடு அப்படின்னா ஈரோட்டில் இருந்துட்டு அண்ணா ரைட் பண்ணிடுவார்.
மதுரை.
கன்னியாகுமரி போகணுன்னா கூட போயிடுவார். ஸோ மதுரை போகணுன்னா போயிடுவார். நினச்சா வந்துட்டு ஃபேமிலியோட போயிடுவார். அதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அவருக்கு வந்துட்டு ரைட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அண்ணாவும் வந்துட்டு ரொம்ப தேடி கண்டுபிடிச்சி தான் நம்ம டீமுக்குள்ள உள்ள இழுத்துருக்கோம். ஸோ நிறைய வீடியோஸ் இதெல்லாம் வந்து போட்டதுனால அண்ணா பார்த்துட்டு அண்ணாவும் எங்களோட ரைடு வரணும்னு ஆசைப்பட்டாரு.
ஆனா எதுக்கு கரூர் வழியா வரணும் பாரு.
கண்டிப்பாக அண்ணனோட சேர்த்திக்கிட்டோம். ஸோ இனிமேல் வந்துட்டு நம்ம ரைடில் வந்துட்டு அண்ணாவும் இருப்பா. அப்படி
புல் அடிக்கிறீங்க 4 பேர் அப்படியே உட்காந்துட்டு ஒரு புல் அடிச்சாங்க.
ஆ.
நம்மளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு பாட்டு போடணுன்னு சொல்லிட்டு டான்ஸ் ஆடுறாங்க.
அந்த பிள்ளைங்க எவ்வளோ பரவாயில்ல. இங்க இருக்கிறான்ல விக்கி, ஒரு பீரை வாங்கிட்டானா
ஆமா.
ஒரு நாள் வாங்கி வச்சிருப்பா.
கடலை வேணும், இது வேணும், அது வேணும், ஃப்ரூட்ஸ் வேணும்,
அதுக்கு
அவங்களாம் நல்லா குடிச்சு பழகுறாங்க.
ஆம்லேட் வேணும், ஆஃப் ஆயில் வேணும்.
எல்லாம் பெங்களூருக்காரங்க இல்லையா, அங்க சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க சரக்கு.
எங்க நீங்க ஆஃப் ரோடு கூப்பிட்டு வரும்போதுங்களாண்ணா?
அதான்
ரெட் லேபிள் என்னென்னமோ சொல்லுது அந்த பொம்பளை.
ஏன் பயம்? ஏன்னா இப்படி ஜீப்ல வரும்போதே அடிச்சுட்டு வந்தாங்களா இல்ல கீழேங்களா?
இந்த மாதிரி முதல் ஸ்டாப்ல நிப்பாட்டி வி பாயிண்ட்ல இருக்குன்னு சொல்லுவாங்களே, அங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாங்கண்ணா. அங்கேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நான் அந்த பொண்ணு கேட்டேன், நீங்க எதுவும் இல்லைம்மா என்ன ஆள விட்டுருமா சாமி. போறப்ப ஒரு ஃபுல் பாட்டில் தூக்கி கையில் கொடுத்து இறங்குறப்ப உங்களுக்கு அங்க காசு கம்மி இல்லையா,
அதான் அதான் அதான்
வாங்கிட்டு வந்துடுறாங்க.
அதுதான் வாங்கி
எல்லாம் ஐடில வேலை செய்வாங்க. அதனால
வருவாங்க.
எனக்கு தெரியாது எங்க வேலை
ஐடினா இன்கம் டேக்ஸ்.
அதான் இன்கம் டேக்ஸ் இல்லைங்க,
வேற என்னங்க ஐயா சொல்லுங்க ஐயா.
அது எனக்கு தெரியாது. நீங்க
கேமரா கேட்.
ஓ, இன்கம் டேக்ஸ் இல்லன்னு தெரியும்.
இதுதான் கீழே தான்.
சரி, அதனால ஒரு வாரத்துக்கு விட்டு விட்டு வாங்கி போட்டுருவாங்க.
ஆமா, பாரத்துக்கு ஒரு நாள்
அந்த மாதிரி. சரி, உங்க வேலை இல்லைன்னா எப்படின்னா?
விவசாயம் தான்.
ஓ, இங்கேயே இது பண்ணிக்கிறது.
லேடிஸ் போட்டிருக்காங்க.
அதான் அதான்.
இது அப்புறம் அப்படியே கீழே கொண்டு வந்துட்டு அப்புறம் பிக்கப்பில் கொண்டு வந்துட்டு அப்புறம் அவங்களுக்கு தேவையான வாங்கிட்டு மதுரை மார்க்கெட்டுக்கு
பிக்கப் அது பேசணுங்களா மார்க்கெட், மதுரை மார்க்கெட். வாரத்துக்கு கூட அது தனியாக வருவேன். விவசாயம் கொண்டு போகிறது தனியாக.
வருவாங்க. ஓ, அது தனியாக கொண்டு போயிடுவாங்க. ஓகே. இப்போ டெய்லியுமே இவங்க இங்கிருந்து கீழே போயிட்டு வந்து இந்த இது ஹில்ஸ் அந்த இது
அதெல்லாம் சீசன் தானே.
சீசன் தான்.
எவ்வளோ பேர்னா இருப்பாங்க இங்க மேல?
150 பேர் இருப்பாங்க.
150 பேர். ஸ்கூல் இருக்கானா இங்க?
இல்லை ஸ்கூலு ஹாஸ்பிட்டல் எதுவும் இல்லை.
இங்க ஸ்கூல் ஹாஸ்பிட்டல் எதுவுமே கிடையாது.
தண்ணி கரண்ட்டை தவிர பாக்கி எதுவும் கிடையாது. கவர்மெண்ட் சமாச்சாரம். ஓட்டு போடுறதுக்கு முதல்ல வந்து இருப்பாங்க.
இப்பெல்லாம் யாரும் வரதில்லை.
ஓட்டு கேட்குறப்ப வராமல் இருப்பானா?
அதான் அதான் அதான்.
150 ஓட்டு நினைச்சு நான் பத்தலையா?
நீங்க அந்த ஸ்கூலு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் கேட்டிருக்கீங்களா அண்ணா?
எல்லாம் தரமாட்டாங்கல்ல கவர்மெண்ட்டு.
ஆஹா, இங்க தரமாட்டாங்க.
ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும்ல.
அதான் அதான் அதான்.
ம் ம்
அவன் ஒரே விதத்தில் மேலே வளாரா கீழே வளாமா?
ம் ம். கீழே
கும்கி படத்துல வர மாதிரி தான்.
நம்ம ஏதாவது கவர்மெண்ட் டிமாண்ட் கொடுத்தோம்னா கவர்மெண்ட் ஒரே வரியில நம்மளை ஆஃப் பண்ணி,
ஆ ஆ
ம்.
ஏன் ஒண்ணுமே இல்லாத ஊர்ல இருக்க,
சிரமப்பட்டேன் அங்கே இருக்கீங்க.
அங்கே இருக்கீங்க.
அங்கேயே இருக்க, அங்கே நான் வண்டாலட்டா இருக்கேன், பூரா புறம்போக்கு தானே, கீழே நீங்கள் வடாட்ட.
ஆ ஆ.
அப்போ இவன் வாழ்வாதாரத்தை இழந்து போயிடும்.
அதை கீழே வந்து அப்புறம் அவங்க என்னத்த பண்றது?
அவன் புதுசாக ஒன்று உற்பத்தி பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
அவன் பாட்டம் போட்ட காலத்துல இருக்கிற சொத்தையே காலி பண்ணிட்டு இருக்கான்.
அதான் அதான் அதான்.
என்னங்க தனியா வரத்துக்குலாம் அலௌட் இருக்கா?
அதெல்லாம் அதாவது ஃபாரஸ்ட் வந்து பிடிச்சிட்டாங்கன்னா ஃபைன் ஆயிடும், ஃபைன் ஆயிடும்.
ஆ
சில மாதிரி சில பேர் தண்ணி கிண்ணி போட்டு மப்பா பேசினா எஃப்ஐஆர் போட்டுருவாங்க.
எஃப்ஐஆர் போட்டுருவாங்க.
அந்த பையன் தேய்க்கவே முடியாது.
அது அதான்.
கஞ்சா குடி
இப்ப நாம வர்றது பர்மிஷன் வாங்கி தான் வந்தது.
நான் வந்தேன்னா என் பிரச்சனை வேற,
ஆ.
ஏன்னா இவங்க லோக்கல்ல இருக்காங்கல்ல, ஸோ அதனால இவங்க
என் பிரச்சனை வேற.
ஓ ஓ.
இப்போ நீங்க வர்றீங்க, நீங்க வந்து பைக்ல வர்றீங்க, வண்டியை மறைச்சிட்டாங்க.
வந்து வருவாங்க போவாங்க.
ஆ.
ஆ ஆ ஆ.
மறைச்ச செகண்ட் நீங்க என்ன எங்கேயா போயிட்டு வரேன்னு கேட்டால் நீங்க என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்றது? அதான் அதான்.
மேலே சும்மா சுற்றி பார்க்க போயிட்டு வரேன்.
அது அலோடு இல்ல.
அப்படியா, இங்கே வா, ஜோப்பை காட்டு, ஒன்றுமே இல்லை, ரைட், 2000 ரூபா காசு கொடு.
ம் ம்
என்ன சார் இதுக்கு 2000? அப்படியா, உன் வண்டி நம்பர் எழுதிடுவான்.
ம்.
இந்த வண்டியில வந்து உன் பேர் என்ன சொல்லு, எல்லாத்தையும் எழுதி வச்சுக்குவான்.
எஃப்ஐஆர் போட்டு. ம்.
போன ஒன்றை விட்டுருவான். உன் ஊர் போலீஸ் எல்லாத்தையும் உன்னை தூக்கிடுவான்.
ஆ ஆ. அதான் அதான்.
உன் வண்டி நம்பர் அடிச்சா உன் ஜாதகமே வெளியே வந்துடும்.
வந்துடுவேன். ஒரு கேஸை போட்டு விட்றது இல்லைன்னா.
பிறகு பலனே அங்கே தூக்கி வந்து இங்கே Kodaikanal வச்சு அடைச்சிருவாங்க.
ஆ
என்ன ஒன்றும் வேற ஒன்றும் போட மாட்டேன். இந்த மாதிரி கஞ்சா அடிச்சாங்க, எங்கே வித்தாங்க, எங்கே பறிச்சாங்கன்னு தெரியல, அவங்களை விசாரிக்கணும்.
ஆ ஆ. தெரியல அப்படின்ட்டு.
அந்த மாதிரி போட்டாலும் முடிஞ்சு போச்சு. குடும்பத்தில் காரி துப்பிடுவாங்க.
அவ்வளோதான்.
அப்படி ஆள் நடைய கட்டிட்டியா? நடைய கட்டிட்டியா?
அதுக்கு பேசாம 2000 ரூபாய்க்கு கட்டிட்டே போயிடலாம். எங்க அருண்?
ஆமாம், Right right right. ஆ ஆ அவர் நண்பர் இறந்துட்டாரு.
ஓ அப்படியா?
இப்போ அந்த துக்கத்தில் போறாரு ஐயா.
ஓ அப்படியா? ஓ.
இதெல்லாம் பழைய இந்திரா காந்தி பீரியட்ல வந்தவங்க.
ஆ
இந்திரா காந்தி பீரியட்ல
ஆ.
ஓ
அந்த சென்ட் ஃபேக்டரிக்காக இவங்க கொண்டு வந்து இந்திரா காந்தி இங்கே வச்சது.
ஓ சரி சரி சரி.
என்ன ஆயிடுச்சு, அப்படியே அந்த சென்ட் ஃபேக்டரிக்கு நம்மளால மேனேஜர் கூட இருந்திருக்கு. அந்த ஃபேக்டரி வேலையை முடிச்சுட்டு
ஆ ஆ ஆ. ஓ இப்போ இவங்க இருக்கிறவங்க அப்படி இங்கேயே இருந்து இருக்கிற இடத்துல ஆ ஆ
ஒரு அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, டப்புன்னு நம்ம கீழே எல்லாம் போக முடியாது. இங்கனக்குள்ளேயே ஒரு ஆள் 2 ஏக்கர் 3 ஏக்கரை வெட்டி அப்படி விவசாயம்
வச்சுட்டாங்க.
அதனால மகசூல் கிடைக்கவும் அப்படியே அதை பெர்மனெண்ட் பண்ணிட்டாங்க.
அப்புறம் அவங்க அப்படியே தாத்தா பாட்டி இந்த மாதிரி அப்படியே இவங்க ஜென்ரேஷன் ஃபுல்லாக இங்கேயே இருந்துக்கிறாங்க.
அப்படி அந்த மாதிரி அவங்க வந்தவங்க பூரா இறந்துட்டாங்க.
ஆ ஆ.
அவங்களுடைய குழந்தைகள் தான் இப்ப இருக்காங்க.
அப்படி இருக்காங்க. அதான்.